பேரன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய Swamimalai, கும்பகோணம் அருகில் இருக்கிற Swamimalai indeco hotels ரெசார்ட்டில் நமக்கு ஒரு தங்குவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூறு நூற்றாண்டு பழமை வாய்ந்த கட்டிடங்களில் நம்ம போய் அந்த உலகத்தில் சஞ்சாரித்தது மாதிரியான ஒரு உணர்வு. அழகான ஒரு வேர்பலா, வாழை, மா முக்கனிகளும் சூழ்ந்த ஒரு இடத்துல ஒரு அருமையான ஒரு பம்ப் செட்டு குளியல். இந்த பம்ப் செட்டு குளியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இங்கே குளிப்பதற்கென்றே நமக்காக உருவாக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப ஜாலியாக ஆட்டம் போட்டு சந்தோஷமாக எல்லாருமே குளிக்கலாம். எவ்வளோ நேரம் வேணும்னாலும் குளிச்சுக்கலாம். பக்கத்தில் காவேரி ஓடிக்கிட்டு இருக்குது. பம்ப் செட்டு குளியலை அனுபவிக்காதவங்க பம்ப் செட்டு குளியலை அனுபவிக்கிற மாதிரி ஒரு கெனால், ஒரு கால்வாய் அமைச்சு குழந்தைங்க குடும்பத்தோடு எல்லாரும் குளிக்கிற மாதிரி நல்ல ஒரு மரச்சோலைகளுக்குள்ள ரொம்ப சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க indeco hotels நிறுவனத்தார்கள். ரொம்ப சிறப்பு, ரொம்ப அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப பிரபலங்கள் இங்கே வந்து தங்கி அருமையாக வந்து தங்கி ஓய்வு எடுத்துகிட்டு ரொம்ப அழகான ஒரு தியான மனப்பான்மையில் ரொம்ப சிறப்பாக பக்கத்தில் Swamimalai முருகனை வழிபட்டுட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு சிறப்பான அருமையான இடம், அருமையான குளியல். இங்கே போயிட்டு வந்தாலே ஒரு மனதிற்கு புத்துணர்ச்சி. நிறைய பேர் இங்கே வந்து தங்குறாங்க. வாங்க ஒரு முறை.